அட கடவுளே, என்ன இவன் இவர்கிட்ட வந்து பேசி நிக்கிறான். ஒருவேளை எல்லாத்தையும் சொல்லிருப்பானோ? கடவுளே, இந்த கூறுகெட்ட மனுஷனை வச்சு நான் என்னதான் பண்ண போறேனோ தெரியல. இங்கேயே நின்னு கேப்போம், அடிச்சு பத்திர போறான்.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள நீங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வரலன்னா எப்படி? உள்ள வாங்க, காயத்ரி கூட எங்கதான் இருக்கா மாப்பிள்ள, வாங்க.
அட பாவி மனுஷா, நானே அவன்கிட்ட இருந்து மறைச்சு வைக்கணும் தானடா இங்கே கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன். உன்னெல்லாம் வச்சு நீ என்னதாயா பண்றது? ஐயோ, இவனும் இவன் தங்கச்சி கிட்ட பேசி காசு வாங்க மாட்டான். நம்மளாவது நம்ம தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து கோடீஸ்வரி ஆகி அப்படி இப்படின்னு அமெரிக்கா போயிடலான்னு பார்த்தாலும் விட மாட்டானே. முதல்ல இவனை கொல்லணும்.
இருக்கட்டும்ண்ணே, நான் இங்க ஒரு வேலை விஷயமா வந்தேன், அப்புறமா இன்னொரு நாள் வரேன். ஐயோ மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள நீங்க உள்ள வாங்க மொத. எங்க வந்தா என்ன, இவ்வளவு தூரம் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போகாம இருந்தா நல்லாவா இருக்கும்? காயத்ரி, காயத்ரி, யார் வந்திருக்கான்னு பாரு.
என்னது காயத்ரியா? அட நட்ட காலம் நாசமா போனவனே, நானே என்னென்னலாம் பண்ணி என் தங்கச்சி மூளையை கலைச்சு வச்சிருக்கேன். இவன் வேற ஒருத்தவன். நம்ம உசுரே போனாலும் பரவாயில்ல, எப்படியாவது பூண்டு ஆட்டத்தை கலைச்சிடணும். பிரகாஷ்,
ஓ நானும் இங்கே வழியிலே, நீயும் அங்கோ சிரிப்பிலே,
காயு.
எங்கும் தேடினே பேசி போன வார்த்தையை.
ஆ அக்கா, என்ன இதெல்லாம்? ஆன்னு அவனே பார்த்துன்னு இருக்க. சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
வசந்தி, என்ன வசந்தி இதெல்லாம்?
ஏங்க அது ஒண்ணும் இல்லைங்க, வீட்டுக்கு வந்தவங்க நிக்க வச்சே பேசின்னு இருக்கா பாத்தீங்களா? ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்கல, அதான் போய் கொண்டு வான்னு சொன்னேங்க. காயத்ரி உள்ள போமா, போய் காப்பி தண்ணி கொண்டா போ.
வசந்தி, நீ பண்றது எதுவும் சரியில்லை, பாத்துக்கோ. மைனி, மைனி.
கடவுளே, மாப்பிள்ளை வேற வந்துட்டாரே, இப்ப என்ன பண்ணுவேன்? இன்னைக்கு சோதனை மேல சோதனையால இருக்கு நமக்கு. மாப்பிள்ளை வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் மாப்பிள்ளை எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க மாப்பிள்ளை? டீ காப்பி ஏதாவது குடிக்கிறீங்களா?
ஐயோ மைனி, நான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு தான் வந்திருக்கேன். அங்க சார்ஜ் போட பின்னு இல்லை மைனி, அதான் பின்னு ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு பார்த்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி மாப்பிள்ளை, இதோ ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. உங்களுக்கு என்ன பின்னு வேணும்னாலும் நான் வாங்கிட்டு வந்து தரேன் மாப்பிள்ளை. ஏங்க மாப்பிள்ளை ஏதோ பின்னு கேக்குறாரு பாருங்க, அது எங்க இருந்தாலும் போய் வாங்கிட்டு வந்து கொடுங்க. கடையில இருந்தா கூட பரவாயில்லைங்க, போய் வாங்கிட்டு வந்து கொடுங்க.
ராக்கி தம்பி, என்ன பின்னுப்பா வேணும்? அண்ணே, லேப்டாப்ல ஐபோன் சார்ஜ் போட்டு இருந்தேன், அது மீட்டிங்ல ஸ்டார் ஹோட்டல்லே வச்சுட்டு வந்துட்டேன் போல, அதான் உங்ககிட்ட ஏதாவது பின்னு இருக்குமான்னு கேட்க வந்தேனே. ஐயோ ஐபோனாப்பா, அதெல்லாம் நாங்க யாரும் யூஸ் பண்றது இல்லையே.
ஆ வசந்தி, என்ன வசந்தி?
ஏங்க என்னங்க நீங்க அமெரிக்கா மாப்பிள்ளை கிட்ட இல்லைன்னா சொல்றீங்க? கடையில இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுங்க. அது என்ன ஒரு ஐம்பதோ நூறோ தானே இருக்கும்.
ஆமா, நீ பாத்தியா ஐம்பதோ நூறோன்னு? அது பத்தாயிரம் இருபதாயிரம் இருக்கும் வசந்தி.
கடவுளே, பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு சார்ஜர்லாம் விற்கிறாங்க. அதை ஏங்க இவரெல்லாம் யூஸ் பண்றாரு? ஐயோ, நம்ம நினைச்சதை விடவே பெரிய இடமா இருக்கும் போலயே. ஏங்க என் சார்ஜர்லாம் ஐம்பது ரூபா தாங்க. அதே பிச்சு கிச்சு வாங்கலான்னு போனேன். அப்படியே அவன் கடையிலேயே பேசினே சார்ஜ் போட்டு வந்துட்டேங்க.
வசந்தி, என்ன கொலகாரனா உட்காது நவரு.
நம்ம ஏதாவது ஒன்று சொன்னா பொறுக்காது இந்த மனுஷனுக்கு.
தம்பி, அதெல்லாம் இங்க கிடைக்காதுப்பா, டவுனுக்கு தான் போகணும். அதுவும் ஷோரூம்ல தான் பார்த்து வாங்கணும்பா. ஏங்க உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்னா சொல்லுங்க, நான் வச்சிருக்க வண்டியில இருக்கு, எடுத்துட்டு வந்து வேணா தரேன்.
கடவுளே, என்ன இவனும் அதை வச்சிருக்கான்றா? ம், ஐயோ, இவன் வேற சார்ஜ் ஏற வரைக்கும் இங்கதான் இருப்பானா? நான் என்ன தேடி சொல்லி சமாளிப்பேன்?
யார் அவரு? பார்க்கவே புதுசா இருக்காரு, இதுக்கு முன்னாடி அவரை பார்த்ததே இல்லையே. யாரு மதுனி? இவரு காயத்ரியோட.
இவரு காயத்ரியோட ஃப்ரெண்டு, காலேஜ்ல கூட படிச்சவர் மாப்பிள்ள. சும்மா புஸ்தகம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்காரு.
வசந்தி,
ஏங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, காரியத்தையே கெடுத்துறாதீங்க.
ச்சே, என்னன்னா பண்ணி தொலை.
மாப்பிள்ள, எப்படி இருந்தாலும் நீங்க புது சார்ஜர் வாங்கி தானே மாப்பிள்ள ஆகணும். இப்பயே வாங்கிருங்களேன். ஏன் சொல்றேன்னா நாளை பின்ன எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது பாத்தீங்களா? எதுக்கு அப்படி ஒன்றும் சொல்ல மாப்பிள்ள. இது நல்லா சார்ஜரை போட்டு வேற ஏதாவது சார்ஜரை மாத்தி மாத்தி போட்டு ஏதாவது ஆயிடக்கூடாது பாத்தீங்களா? அதுக்கு தான் சொல்றேன் மாப்பிள்ள. அவங்களாம் ஏதாவது டூப்ளிகேட் வச்சிருப்பாங்க, ஏதாவது பாதி விலைக்கு வாங்கியிருப்பாங்க. அதை போட்டு உங்களுக்கு ஏதாவது வீணாயிட போகுது மாப்பிள்ள. காயத்ரி வாமா வா, உன்னதான் பார்த்துட்டு இருந்தேன். மாப்பிள்ள வந்திருக்காரு பாரு, காப்பி தண்ணி குடுமா. அக்கா அது வந்து காயத்ரி குடு குடு குடு, மாப்பிள்ளை கிட்ட குடுமா குடு. அவர் ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டாரு, நீ குடு. மாப்பிள்ள காப்பியை குடிச்சு பாருங்க, சும்மா சூப்பரா இருக்கும். காயத்ரி உங்களுக்காகவே போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். உங்க குரல் கேட்டுச்சு பாத்தீங்களா? அவளே போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா மாப்பிள்ள. குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம், ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு, அமிர்த மாதிரி இருக்கு. இந்த காப்பிலாம் குடிக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
மாப்பிள்ள எனக்கு தெரியும் மாப்பிள்ள, உங்களுக்கு காயத்ரியோட காப்பி தான் பிடிக்கும்னு. இங்கே இருங்க மாப்பிள்ள, மதிய சாப்பாடு சாப்பிட்டு போலாம்.
ம், காஃபியே எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னா காயத்ரி கையால சாப்பிட்டா எவ்வளவு டேஸ்டா இருக்கும். எவ்வளவு வேணா சாப்பிடலாம், வாழ்நாள் ஃபுல்லா கூட சாப்பிடலாமே.
மாப்பிள்ள அதுக்கு என்ன மாப்பிள்ள, தடபடலா செஞ்சிருவோம்.
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன்.
எப்பா இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு. அவன் போயிட்டான். மாப்பிள இங்கே இருங்க மாப்பிள, தோ பத்தே நிமிஷத்துல சாப்பாடுலாம் தடபடலா செஞ்சிடுறோம்.
ஐயோ இல்ல மைனியோ, இன்னொரு நாள் வரேன், எனக்கு வேலை இருக்கு.
அட பாவிங்களா, இப்படி விட்டு போயிட்டீங்களே தனியா. இந்த மனுஷன் போட்டு என்ன பொளந்துருவானே.
ஏ வசந்தி,
ஏங்க சொல்லுங்க, என்னங்க?
நானும் போனா போது போனா போதுன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தா என் பொறுமைக்கே ஒரு எல்லை உண்டு வசந்தி. மாப்பிள்ளை தானே வந்திருக்காரு, அவர் எதிர்க்க என்னென்ன அட்டூழியெல்லாம் நீ பண்ற?
ஏ நட்டுக்காரா, உனக்கு ஒரு கேடு வர மாட்டேங்குது. ஆனா ஊனா என்ன சமட்டிடுறானே. ஏ காயத்ரி, யாராவது வந்து கேளுங்களேன் இந்த மனுஷனை.
காயத்ரி கல்யாணம் பண்ணிக்க போறவர் தானே வந்திருக்காரு, அவர் எதிர்க்க ஒரு மாப்பிள்ளைன்ற டீயை கொடுக்க சொல்ற, என்ன நினைச்சுன்னு இருக்க? அவர் மாப்பிள்ளைன்னு சொன்னா என்ன குறைஞ்சிட போகுது உனக்கு? நீ என்ன பிளானோட இப்படிலாம் பண்ணின்னு இருக்கன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் ஒரு பொழுதும் நடக்காது.
என்னது விட மாட்டீங்களா? விட மாட்டீங்க, விட மாட்டீங்க. அது எப்படி எந்த வழியில எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணும் சொல்ல தேவையில்ல அதெல்லாம்.
பாரு, காயத்ரியை பார்த்தாலே தெரியுது நடுவுல பூந்து நீ தான் ஆட்டத்தை குழப்பின்னு இருக்க. காயத்ரிக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
என் தங்கச்சியை ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வைக்க நீ யாருயா? நான் இங்க வந்து உன்கிட்ட எம்மா பாடுபட்டுக்கின்னு எம்மா அடியும் உதையும் வாங்கின்னு எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன்னு தெரியுமா? அதே மாதிரி என் தங்கச்சியும் போய் அங்க அனுபவிக்கணுமா?
என்ன சொன்னா ஒண்ணு செத்து தொலை, எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு வாய் உனக்கு? என்ன குறை வச்ச உனக்கு? உன்னை நல்லா தானே பாத்துக்கலாம். அந்த பாரு வசந்தி, சொல்ற பேச்செல்லாம் கேட்டுன்னு இருக்க மாதிரினா இல்ல, இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இரு. அவ மேல படிக்கட்டும், கல்யாணமே வேணான்னு. நீ தான் அதெல்லாம் கிடையாது, அரசாங்க உத்தியோகம் இருக்க மாப்பிள்ளையா பாருன்னு பார்த்தா இப்ப வேணான்ற. நான் போய் நாளைக்கு முன்ன அவன்கிட்ட எப்படி முழிக்கிறது?
ஐயோ அம்மா, வாயை உடச்சு விட்டானே, வாயில இருந்து ரத்தம் வருது. காயத்ரி காயத்ரி, ஐயோ இம்பிட்டு பாடு உனக்காக தானே படுறேன், வெளியே வரானா பாரு. யாராச்சும் வாங்கல, அடிச்சு பத்துறானே என் மண்டைய உடைக்கிறானே, ரத்தம் வருது. இருடா இரு, என்னையா வாயில இருந்து அடிச்சு ரத்தம் வர வைக்கிற. ஒன்ன அடிச்சு அந்த கையை முறிக்கல. மகளிர் காவல் நிலையத்திலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன், சீர்வரிசை கொடுமைப்படுத்துறான்னு உள்ள புடிச்சு போட வைக்கிறனா இல்லையான்னு பாரு.
போ போ போய் சொல்லு போ, யார் தூக்கி உள்ள வைக்கிறாங்கன்னு அப்ப தெரியும். இந்த அமெரிக்காரக்காரன் இருக்கிறதால தானே மாட்டம் ஆடின்னு இருக்க. இரு போய் அவன்கிட்டே சொல்றேன்.
என்னது அமெரிக்காக்காரங்கிட்ட சொல்ல போறியா? கடவுளே, இவனை என்னதான் பண்றது, எப்படியாவது நிறுத்தி ஆகணுமே. இந்த பாரு, நீங்க இதே மாதிரி ஓவரா பண்ணின்னு இருந்தீங்க சியானாவை கட்டி பிடிச்சுன்னு கிணத்துல குதிச்சிருவேன்.
சாவர நாய் அப்படி செத்து தொலைய வேண்டியதுன்னு என் புள்ளையோல கட்டி பிடிச்சுன்னு குதிப்பாளா? இவ்வளவு இன்னைக்கு உயிரோட விடக்கூடாது. எப்படி உனக்கு இந்த எண்ணம் வந்துச்சோ, இனி நீ உயிரோட இருக்க கூடாது. உன்னை இன்னைக்கே சாவடிச்சிடுறேன் நானு.
அட பாவி, என்னை போட்டு அடிச்சு கொல்லறானே, இனிமே நான் பொறுக்க மாட்டேன், என் ஆயுதத்தை எடுத்துடுறேன்.
ஏ வசந்தி, ஓடாதே, நில்லு.
ஐயோ, எங்க என் ஆயுதம்? என் ஆயுதத்தை காணுமே கடவுளே. மக்களே இங்க பாருங்க மக்களே, இவன் தான் மக்களே என் புருஷன். என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டான் மக்களே. தினம் தினம் போட்டு என்னை அடிச்சு கொல்லி சித்திரவதை பண்றான் மக்களே. நீங்க தான் எப்படியாச்சும் என்னை இவங்கிட்ட இருந்து காப்பாத்தணும் மக்களே.
ஏ வசந்தி, போனை கீழே போடு சொல்லிட்டான்.
மக்களே இங்க பாருங்க மக்களே, தினம் தினம் இப்படிதான் என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துறான் மக்களே. இந்த அரக்கன் கிட்ட இருந்து நீங்க தான் மக்களே என்னை காப்பாத்தணும்.
வசந்தி, எங்க போற வசந்தி? உனா
மக்களே இங்க பாருங்க மக்களே, எப்படி காலை தூக்கி என்ன சமட்ட வரா மக்களே. நீங்க தான் மக்களே எப்படியாவது காப்பாத்தணும். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
வா லட்சுமி, என்ன விஷயம்?
ஏக்கா, சின்ன பொண்ணு இருக்காளாக்கா?
ஆ இருக்கா இருக்கா. அந்த வளர்ந்துகிட்ட மாடு ஒரு வேலைக்கு நாலு வேலையா வச்சுக்கின்னு வீட்டையே சுத்தி சுத்தி வருது. இன்னைக்கு தான் என்னமோ புதுசா.
ஐயா, ஏன்க்கா என்னாச்சு? ஏன் இப்படி சொல்றீங்க?
என்னத்தான நான் சொல்லமா, என்னைக்கு என் புள்ள அவளை கட்டின்னு வந்தானோ அன்னைக்கு போச்சு எனக்கு நிம்மதி. இன்னும் எனக்கு நிம்மதி வந்த பாடு இல்ல.
ஏன்க்கா எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யறேன்னு இல்ல சொன்னா சின்ன பொண்ணு என்கிட்ட?
ஆமா செஞ்சா செஞ்சு ஒண்ணுக்கு நாளா கிழிச்சா. நேத்து சோறு வடிக்க சொன்னமா அவளை, எல்லாத்தையும் நானே தான் செய்யறேன், ஒரு நாள் சோறு வடியேன்னு சொன்னேன். அதுவும் காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்தம்மா நான். சோறு குழம்பு எல்லாத்தையும் அவ்வளோ புழு, ஒரு வாய்க்கு நாலஞ்சு புழு கிடக்குமா.
அட கடவுளே.
ஆமாக்கா, ரேஷன்ல இப்ப வர எல்லா பொருளையும் கலப்படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அரிசியில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அட நீ வேற ஏன் வசந்தி, நான் தான் அரிசி பருப்பு எல்லாத்தையும் வெயில்ல காய வச்சு புடைச்சி கழுவி எல்லாம் வச்சுட்டு தான் வந்தேன். அப்புறமும் எப்படி தான் வந்துச்சோ ஒன்றும் எனக்கு விளங்கல.
ஐயோ, அப்புறம் என்னாச்சுக்கா?
பருப்புல இருக்கான்னு பார்த்தா பருப்புல இல்ல, அரிசியில இருக்கான்னு பார்த்தா அரிசிலையும் இல்ல. அப்புறம் எதுல தெரியுமா இருந்தது? தண்ணி குடிக்கிற குடத்துல இருக்கு. வெளியே சொன்னா நாலு சேனம் சிரிக்கும் லட்சுமி, அப்படி பண்றா இவ குடுத்தனும். தண்ணி பிடிக்கக்குள்ள இந்த குடத்தை கழுவிட்டு கூட குடிக்க மாட்டாப்ல, அப்படியே பாசி புடிச்சு புழுவா பூத்து கிடக்கு. இவளெல்லாம் என்னத்த பண்ணி திருத்த?
ஐயா அப்படியாக்கா, சரிக்கா, நான் சின்ன பொண்ணு கிட்ட சொல்றேன்.
ஆமா என்னத்தே சொல்லி என்னத்தே போ. எல்லாரும் வீட்லயும் தான் சமைக்கிறாங்க, வேலை செய்யறாங்க, கூட்டுறாங்க, கழுவுறாங்க, பெருக்குறாங்க, எல்லாரும் இப்படியா பண்ணிட்டு திரியுறாங்க.
வசந்தி, ஏ வசந்தி.
அட கடவுளே, இந்த மனுஷன் விரட்டின்னு இங்கேயும் வந்துட்டானா? ஏக்கா நான் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேக்கா, நான் கேட்டா இல்லன்னு மட்டும் சொல்லிடுக்கா ப்ளீஸ்க்கா.
பாத்தியா லட்சுமி, இந்த மாடு என்னத்த பண்ணிட்டு இங்க வந்துச்சோ தெரியல. இவளுங்களா கூட்டு கல்லிங்க, இவளுங்களா ஒரு நாள் திருந்த மாட்டா லட்சுமி. இவளுங்க கூட தான் கூடின்னு ஓ மரியாதையை நீயும் கெடுத்துக்காத.
அக்கா, அந்த நாலு முடிய பாத்தீங்களா?
அவ வீட்டுக்குள்ள இப்பதான் சாடி போயிருக்காப்பா, போய் என்னன்னு கேளு.
அடி பாவி, பத்த வச்சுட்டியே பரட்ட.